அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை கருத்துக்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் ஏற்கனவே பல தலைப்பு பார்த்தாச்சு. பக்தி என்று சொல்லக்கூடிய தலைப்பில் இறுதியாக பார்த்தா, அடுத்து இன்றைய தலைப்பு அரசியல் என்ற தலைப்பில் கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள். இயற்கையாகவே அழுது அறியாதவன் செயற்கையாக அழுது பழகுவதற்கு பெயரே அரசியல். எந்த வெற்றிக்கும் தலைவர்கள் மட்டுமே காரணமல்ல, படைகள்தாம் பெரும் காரணம். ஆயினும் விழா கொண்டாடுவது தலைவனுக்கு மட்டும்தானே. இது உலகத்து இயற்கை. வெற்றியில் ஆணவம் கொண்டவன் தோல்வியை அருகே அழைக்கிறான். நாட்டின் வாரிசு பாத்தியத்தை யாருக்கு என்பதை விட பாதுகாப்புக்கு யார் தகுதியானவர் என்பதே முக்கியம். அரசியலில் இந்த கொள்கைகள் மிக இன்றியமையாது. அரசியல் மனிதனை துணைவனாக கொண்ட பேதைக்கு நீடித்த நிம்மதி என்பது எது? ஒரே கேள்வியை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்க அரசியல்வாதிகளால் மட்டும்தான் முடியும். அதற்கு ஒரே பதிலை சொல்ல காதலிகள் தான் முடியும். நம்மிடம் தோற்று போனவர்கள் எல்லாரும் நிரந்தரமாக தோற்றவர்கள் அல்லர். தங்கள் வல்லமை கருதி இன்று அவர்கள் அடங்கி இருக்கிறார்கள். ஈடுகட்ட முடியாத ஒரு தலைவன் தன் இடத்தை காலி செய்ய போகிறான் என்றால் அடுத்த வரிசையில் உள்ளவர்களுக்குள் பல பரீட்சை நடப்பது இயற்கை. தர்மத்தின் மீது நம்பிக்கை உள்ளவனுக்கு பதவி எதற்கு? அவன் எது நடக்க வேண்டும் என்று விரும்புகிறானோ அதை யாரையாவது நடத்தி காட்டுவார்கள். யாராவது என்றால் யார்? யார்? அவர்கள் இறைவனுடைய பிரதிபிம்பங்கள். அதிகாரம் மக்களுக்கே என்று இருப்பவன் தக்கவர் கூடும் இடத்தில் தலைகுனிந்து நிற்பான். கோழைத்தனத்தால் அல்ல, அடக்கத்தினால். நெல்லை தூற்றும்போது பதர்கள் எல்லாம் ஒரு பக்கம் குவியும், மணிகள் எல்லாம் ஒரு பக்கம் குவியும். மணியை விட அதிக விலைக்கு பதர்களை விற்க தெரிந்தவன் அரசியல்வாதி.
அரசியல் செய்கின்ற காரியத்தை விட அது செய்யப்படும் காலமே முக்கியமானது. பெரும் கூட்டத்தை இழுத்து கொண்டு தீமை செய்தாலும் அது நன்மையாகவே தோன்றுகின்றது என்று அரசியல் கருத்துக்களை தன்னுடைய அனுபவ மொழியாக சொல்லியிருக்கின்றார். இந்த கருத்துக்களையும் இதற்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.